வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் படையப்பா. rajinikanth, ramyakrishnan, soundarya நடித்த இந்த திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். பொதுவாக பொங்கல், தீபாவளி போன்ற திருநாளில் வெளிவதற்கு வெளிவருவதற்கு டஜன் கணக்கில் திரைப்படங்கள் கியூ வரிசையில் அணிவகுத்து நிற்கும். ஆனால் ரிலீஸ் தேதி நெருங்க நெருங்க தேர்தல் ஜுரம் கண்ட வேட்பாளரை போல வெடவெடத்து நடுங்கி தோல்வி பயம் வந்து வாட்டி எடுக்க சில ஜகா வாங்கும். ரஜினிகாந்தின் படங்கள் வெளிவரும் ஒவ்வொரு நாளும் திருநாள்தான். விசேஷம் எதுவும் இல்லாத சாதாரண நாளில் கூட ரஜினி படம் ரிலீஸ் செய்யப்பட்டாலே அந்த ரேஸில் மற்ற யாருமே கலந்து கொள்ளாமல் பின்தங்கியே நிற்பார்கள். ரசிகர்கள் ரஜினி படத்தை பார்த்து ஓய்ந்து போன ஒரு சந்தர்ப்பத்தில்தான் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த திரைப்படங்கள் வெளியே தலை காட்டும். ரஜினி படம் தயாராகி வெளிவருகிறது என்றால் ஃபஸ்ட்டு காப்பி ரெடியாகியும் பல தயாரிப்பாளர்கள் தங்களது படங்களின் ரிலீஸ் தேதியை குறைந்தபட்சம் இரண்டு மாதங்களுக்கு ஆவது தள்ளி வைக்கும் பழக்கம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பிற்கு ரஜினியின் படையப்பா திரைப்படம் வருகிறது என அறிந்து பல திரைப்படங்கள் ரிலீஸ் தேதியை அறிவித்த நிலையிலும் அதை கேன்சல் செய்துவிட்டு ரிலீஸ் தேதியை மே ஜூன் மாதத்திற்கு தள்ளி வைத்தனர். காரணம் படையப்பாவால் வந்த பயமப்பா. ரஜினி படம் வருகிறது என்றால் வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன குழந்தைகளிடமும் எதிர்பார்ப்பு பல மடங்காக பெருகும். அந்த எதிர்பார்ப்பை ஈடு செய்யும் விதமாக படம் தரச்சான்றுடன் பிரம்மாண்டமான முறையில் ஒரு மிகச்சிறந்த பொழுதுபோக்கு படமாக செதுக்கி எடுக்க அபாரமான ஒத்துழைப்பு தருவார் ரஜினி அவர்கள். தயாரிப்பு செலவு சில கோடிகளை விழுங்கும். ஆனால் முதலீடு செய்த தொகையை காட்டிலும் பல மடங்கு லாபம் கிடைப்பது நிச்சயம். படையப்பா சுமார் ஐந்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாராகி இருபது கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ் ஆகி வசூலில் சாதனையை படைத்தது. ரஜினியின் வெள்ளி விழா வருடத்தில் வந்த இந்த திரைப்படம் வெள்ளி விழாவை கொண்டாடி அவரை குளிர வைத்தது. ரஜினிகாந்தின் ஒவ்வொரு அசைவுகளும் அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டு வந்த பரபரப்பான நேரம் அது. ஆகவே முழுக்க அரசியல் படமாகவோ அல்லது அரசியல் சாடல்கள், சவுக்கடி வசனங்கள் நிறைய இருக்கும் என படத்தின் ரிலீஸ் தேதி நெருங்க நெருங்க படையப்பாவை பற்றி பரபரப்பாக ரசிகர்கள் அல்லாத மக்களும் பேசிக்கொண்டார்கள். ஆனால் படத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு rajinikanth அரசியலுக்கு இடம் தரவில்லை. சாதாரண குடும்ப பிரச்சனையின் பின்னணியிலேயே கதை பின்னப்பட்டு இருந்தது. ராஜா பரம்பரையில் ஒரு கம்பீரமான மனிதர் சிவாஜி அவர்கள். பெரும் செல்வந்தராக இருக்கும் அந்த நல்ல மனிதருக்கு கிராம மக்கள் முதல் மரியாதை தருகிறார்கள். அவரது சகோதரரான மணிவண்ணன் அவர்கள் அந்த ராஜ வம்சத்தின் பெயரை கெடுக்கும் விதத்தில் சூழ்ச்சியான எண்ணங்கள் சூழ்ந்தவர். அந்த ராஜ பரம்பரையின் ஒரே வாரிசாக வந்து பிறக்கிறார் ரஜினி அவர்கள். அண்ணனுக்கும் அவரின் வாரிசுக்கும் உள்ள மரியாதை தனக்கும் தனது பிள்ளைகளுக்கும் கிடைக்காததால் ஆத்திரமடைந்த மணிவண்ணன் அவர்கள் ராஜா வம்சத்தின் சொத்துக்களை பிரித்து தர வேண்டும் என்கிறார். சிவாஜியிடம் எந்த காரணம் கொண்டும் சொத்துக்களை பிரிக்கக்கூடாது, சொத்துக்கள் முழுவதையும் நீயே வைத்துக்கொள், என் தம்பியிடம் ஒப்படைத்து என தம்பியிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறும் சிவாஜி அவர்கள் வாசற்படியிலேயே உயிரை துறக்கிறார். பேராசை பிடித்த சித்தப்பனிடம் தன் சொத்துக்கள் முழுவதையும் இழந்து தாய் தங்கையுடன் வெளியேறுகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள். கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் தரிசு நிலத்திலும் விவசாயம் செய்து முன்னேற முடியும் என்பதை நிரூபிக்க ரஜினி தன் உழைப்பில் தனக்காக அப்பா வாங்கி வைத்திருந்த தரிசு நிலத்தை தோண்ட அங்கே அதிர்ஷ்ட தேவதை தெரிகிறாள். தன்னம்பிக்கையோடு கடும் பாறையாக இருக்கும் தரிசு நிலத்தை தோண்டிய போது அங்கே கருப்பு வைரம் என்று அழைக்கப்படும் கிரானைட் கற்கள் கிடைக்கின்றது. இதை அறிந்த மணிவண்ணன் அதையும் அமுக்கி போடும் நப்பாசையோடு உறவு கொண்டாட வருகிறார். அப்போதுதான் கிரானைட் கற்களின் மதிப்பை அறிகிறார் ரஜினி. ஓயாத உழைப்போடு அதிர்ஷ்ட தேவதையின் அனுகிரகமும் அனுகிரகமும் சேர கோடீஸ்வரன் ஆகிறார் ரஜினி அவர்கள். பணத்தாசையில் பேயாய் அலையும் சொந்தங்களுக்கு பணத்தை விட குணம் நிரந்தரமானது என பாடம் கற்பிக்கிறார் படையப்பனாக வரும் ரஜினி அவர்கள். பணத்தை கட்டி அழும் மனிதர்களுக்கு குணத்தை காட்டிய படையப்பாவின் திரைக்கதை இதுதான்.
துடிப்புள்ள கதாபாத்திரமாகவே மாறிவிடும் திறமை படைத்த ஒரு கலைஞன் இருந்தார் என்றால் அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். இந்திய சினிமாவுக்கு கிடைத்த கலை பொக்கிஷமான சிவாஜியின் திரைப்படங்கள் இளைய தலைமுறை நட்சத்திரங்களுக்கு எல்லாம் நடிப்பை கற்றுத்தரும் ஒரு திரைப்பட கல்லூரியாகவே மதிக்கப்படுகிறது. உலக அரங்கம் வரை தன்னை அடையாளம் காட்டிய இந்த தமிழனை அந்நிய நாடான பிரான்ஸ் அரசாங்கம் செவாலியர் விருது வழங்கி கௌரவப்படுத்தியது. ஆனால் நமது இந்திய அரசாங்கம் சிறந்த நடிகருக்கான பாரத ரத்னா விருதை வழங்கி சிவாஜியை சிறப்பிக்க தவறியது ஒரு தலைகுனிவான செயலாகவே உலக அரங்கம் வரை மதிக்கப்படுகிறது. சிவாஜியை கௌரவிக்காத அந்த கிரீடம் அதன் மதிப்பை இழந்தே நிற்கின்றது. படையப்பா சிவாஜியின் சாதனை பயணத்தில் கடைசி மைல்கல். இதற்கு பிறகு பூப்பறிக்க வருகிறோம் என்றொரு படத்தில் நடித்தார். அதற்கு மேலும் நடிப்பதற்கு அவரது உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை. பெரிய பெரிய வேடங்களை எல்லாம் போட்ட அந்த தலைமகனின் கலைமகனின் தலைமகனுக்கு பெரியார் வேடம் தாங்கி நடிக்க வேண்டும் என்பது ஆழ் மனதின் ஆசை. அது அவருக்கு நிறைவேறாமலேயே போய்விட்டது. ரஜினியின் சமீ சமீபகால படங்களில் சாதனை படமாக கருதப்படுகிறது இந்த திரைப்படம்.
பெறப்பட்ட.
வழக்கமான மசாலா ஃபார்முலாவில் உருவாகி அலட்டல், ஸ்டைல், சாகசம் எல்லாமும் சேர்ந்து மணக்கும் மசாலா விருந்தாக ரஜினி ரசிகர்களுக்கு படைக்கப்பட்டிருந்தது. ரஜினியின் ஜோடியாக soundarya அவர்கள் நடித்திருந்தார். பெயருக்கு ஏற்ப சௌந்தரியம் பொங்கும் முகம், குடும்ப நாயகிக்கே உரித்தான மங்களகரமான தோற்றம் கொண்ட நடிகைகளின் பட்டியலில் சௌந்தர்யாவும் ஒருவராக மதிக்கப்பட்டவர். இயக்குனர் ஆர் வி உதயகுமாரால் பொன்னுமணி திரைப்படத்தில் அறிமுகம். ஆராதனை செய்யப்பட வேண்டிய அழகும் பாராட்டியே தீர வேண்டிய நடிப்பாற்றலும் அமையப்பெற்ற சௌந்தர்யாவின் வரவு நல் வரவாகி சீக்கிரமே தமிழ் திரையின் முன்னணி நடிகையும் ஆனார். தமிழ் மட்டும் அல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழி ரசிகர்களும் சௌந்தர்யாவின் அழகிற்கும் ஆற்றலுக்கும் சிறந்த வரவேற்பு வளையம் அமைத்து கொடுத்தார்கள். சினிமா பெற்றுத்தந்த புகழ் சௌந்தர்யாவை அரசியல் அரங்கத்திற்குள் அழைத்து போனது.
பாராளுமன்ற தேர்தலின் போது ஒரு அரசியல் கட்சியின் அழைப்பின் பேரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட soundarya அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில் விமான விபத்தில் சிக்கினார். விமானம் வெடித்து சிதறியதில் ஏற்பட்ட தீயில் அந்த அழகு சிலை உருகியது. கதாநாயகிக்கு சமமான எதிர்மறை நாயகி நீலாம்பரி பாத்திரத்தில் ramyakrishnan நடித்திருந்தார். ஆணவமும் திமிர்த்தனமும் தினவெடுத்து திரியும் இந்த கதாபாத்திரத்திற்கு ஜெயலலிதாவை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு நீலாம்பரி கேரக்டரை வடிவமைத்ததாக திரை வட்டாரத்தில் ஒரு பெரும் சலசலப்பு கிளம்பியது. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் ரஜினி தரப்பிலிருந்து அதற்கு எந்த மறுப்பும் வரவில்லை, மௌனம் சாதித்தார்கள். ஆனால் நீலாம்பரியின் செயல்களையும் ஆணவ பேச்சுக்களையும் அவரிடம் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோபப்படுற பொம்பளையும் உருப்பட்டதா சரித்திரமே இல்லை, பொம்பளை பொம்பளையா இருக்கணும் என ரஜினி பேசிய அரசியல் வசனங்களையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது கணக்கு சரியாகத்தான் இருக்குது. நிரந்தர இளமை என்கிற அபூர்வ வரம் சிலருக்குத்தான் கிடைக்கும். அந்த வரம் வாங்கி வந்திருக்கிறார் திரு ramyakrishnan அவர்கள். கிட்டத்தட்ட கால் நா கால் நூற்றாண்டுகளாக நடித்து வரும் இவர் இன்னும் இளமை மாறாமலேயே இருப்பது வரப்பிரசாதம் அல்லவா? திரைப்படத்தின் வெற்றிக்கு ரம்யாவின் கவர்ச்சிகரமான இளமையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரம்யாவின் திரை வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருந்து சொர்க்கவாசலை திறந்து வைத்தது இந்த படையப்பா திரைப்படம்தான். இதன் வெற்றிக்கு பிறகு கவர்ச்சி இருக்கும் வரை தன்னை யாரும் அசைக்க முடியாது என்கிற ரீதியில் தமிழ், தெலுங்கு இரண்டிலும் இவர் கொடிதான் உச்சத்தில் பறந்தது. ஒரு பக்கம் அம்மனாக பக்தி பரவசப்படுத்தி கொண்டே மறுபக்கத்தில் ஆடை குறைப்பு புரட்சி செய்து கவர்ச்சி கன்னியாகவும் வலம் வந்தார். ஒரு திரைப்படத்தில் வெற்றிக்கான காரணியில் மிக முக்கியமான காரணியாக மதிக்கப்படுவது காமெடியை தான். செந்தில், ரமேஷ் கண்ணாவுக்கு சமமாக இறங்கி வந்து நகைச்சுவை கூத்து கட்டியிருந்தார் ரஜினி அவர்கள். படத்தில் மற்றொரு பலமான தூணாக இருப்பது ஏ arrahman அவர்களின் இசை. வெற்றி கொடிகட்டு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு சுத்தி சுத்தி வந்தீக போன்ற சூப்பர் ஹிட் பாடல்களை தந்தார் ஏ arrahman அவர்கள். நடிப்புக்கு முழுக்கு போடும் முடிவுக்கு வந்த rajinikanth படையப்பாவை மிஞ்சும் ஒரு மாபெரும் வெற்றி படத்தை கொடுத்த பிறகே ஓய்வெடுப்பேன் என பகிரங்கமாகவே அப்போது அறிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.